வணக்கம் and welcome to Coimbatore Junction. போன வீடியோவில் வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு முன்னாடியும் நாய்களை டிவார்மிங் பண்ணணும் அப்படின்னு நம்ம பேசி நம்ம எல்லாரோட நாய்களையுமே நம்ம டிவார்மிங் பண்ணி வச்சுருந்தோம். இன்னைக்கு நான் என்னுடைய நாய்களுக்கு டிவார்மிங் பண்ணதுக்கு ரீசன் என்னன்னா, ஈரோடு நாட்டு மாடுகள் பாதுகாப்பு குழு மற்றும் Aadhivanam இணைந்து வழங்கும் இந்திய பாரம்பரிய நாய்கள் கண்காட்சி நடக்க போகுதுங்க.
நம்ம AET school வளாகத்தில் காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இந்த ஷோ நடக்குது. பிப்ரவரி 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த ஷோ நடக்குது. அந்த நாள் வேறு என்னைக்கோல்லாம் கிடையாது, நாளைக்கு தாங்க ஞாயிற்றுக்கிழமை, பிப்ரவரி 9 நாளைக்கு தான்.
போன முறை வந்து முக்கியமாக பேசிக்கிட்டு இருக்கேன் கொட்டாய் வருவேன். போன முறை வந்து தமிழ்நாடு பிரீட் டாக்ஸுக்கு மட்டும்தான் வந்து அந்த ஷோ நடந்துச்சு. இந்த முறை வந்து இந்திய அளவில் இருக்கிற அனைத்து நாட்டு இனங்களுக்குமே வந்து ஷோவில் வந்து இடம் உண்டு. கடைசியாக வந்து 2019 இந்த இதே ஈரோடு Aadhivanam நடத்துகிற டாக் ஷோக்கு வந்து நான் வந்திருந்தேன். அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு இந்த வாரம் வர்ற ஞாயிற்றுக்கிழமை நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக வர்றேன். நாய்கள் கண்காட்சிக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அனுமதி இலவசம் தான். நீங்கள் பார்வையாளராகவும் இங்கே வரலாம். நாட்டு நாய்கள் வளர்த்துறவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய நாய்களையும் எடுத்துகிட்டு நீங்கள் இங்கே வரலாம். உங்களோட நாய்களை நீங்கள் கொண்டு வரீங்கன்னா அதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்குண்டான அந்த கான்டாக்ட் நம்பரை நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ போன முறை வந்து தமிழ்நாடு பிரீட் டாக்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஷோ நடந்துச்சு. பட் இந்த வாட்டி வந்து இந்திய அளவில் இருக்கிற எல்லா நாட்டு நாய் பிரீட்ஸுமே வந்து இந்த ஷோவில் வந்து அலௌடு. ஸோ ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் நடக்கவிருக்கு. இந்த டாக் ஷோக்கு Coimbatore Junction சார்பில் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற ஹரி, காளி, யோகி, சிட்டி நாங்கள் எல்லாருமே நாங்கள் வர்றோம். ஸோ நீங்களும் வாங்க, நம்ம நேரில் சந்திப்போம். ரொம்ப நாள் கழித்து ஈரோடு சப்ஸ்கிரைபர்ஸ், ஈரோடு சரௌண்டிங்கில் இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு உண்டான சப்ஸ்கிரைபர்ஸ் மீட் நடக்க போகுது. வாங்க, நாம் எல்லாரும் நேரில் சந்திப்போம். Getting ready for Erode dog show அப்படின்னு ஒரு வீடியோ நான் டைம் இருந்தால் போடுறேன், இல்லைன்னா நம்ம டைரெக்டாக டாக் ஷோவில் சந்திப்போம். அதுவரை கோயம்புத்தூர் ஜங்ஷனோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். ஏண்டா எல்லாரும் போயிட்டாங்க, நீ மட்டும் போகாம இருக்கியே. பாசக்கார பையனா நீ சிட்டி, எப்பயுமே நீ தான்டா பாசக்கார பையன். சரி. ஏய் ஏய், எல்லாரும் எதுக்குடா கீழே ஒடியாந்தீங்க? நில்றா சிட்டி, யோகி. இவங்கெல்லாம் வெளியே போகிறதுக்கு குஷி ஆயிட்டாங்க. நான் இப்போ உங்களை வெளியே கூப்பிட்டு போகலைன்னா என் கூட இவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. நான் உடனடியாக இவங்களெல்லாம் வெளியே கூப்பிட்டு போகிறேன். சரி சரி சரி, இருங்க, போகலாம் போகலாம் போகலாம்.